வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவர் கேட்ட கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, 40 வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போன ஒரு நபருடைய இறப்பு சான்றிதழ் வாங்கணும்னா இப்போ என்ன நடைமுறையை பின்பற்றணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அதற்கான பதிலை பார்த்துடலாம். அந்த இறப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தால் நாம் கணினி மூலமாகவே இணையதளத்தை செக் பண்ணுறதன் மூலமாக நாம் அதனுடைய தரவுகளை எடுத்துட முடியும். ஒருவேளை இறந்த நபர் சென்னை பகுதியை சேர்ந்தவராக இருந்தால் சென்னை மாநகராட்சியினுடைய இணையதளத்துக்குள்ளே போய் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிட முடியும். பிற மாவட்டங்களாக இருந்தால் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள இணையதளத்தின் மூலமாக தரவுகளை எடுத்துட முடியும். ஆனால் 2018க்கு முந்தைய காலத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் ஆன்லைனில் அப்டேட் ஆகலை, அதாவது கணினிமயம் ஆகாததுனால அப்போ இருக்கக்கூடிய தரவுகள்லாம் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஒருவேளை அந்த இறப்பு பதிவு செய்யப்படாததாக இருந்தால் நாம் நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட்டை நம்ம எடுக்கணும். நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும். ஒருவேளை அந்த பதிவு செய்கிறதுக்கான கால அவகாசம் ஒரு வருஷத்தை தாண்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆர்டிஓ மூலமாகவோ இல்லை கோர்ட்டு மூலமாகவோ தான் அந்த பதிவை பதிவு செய்து இறப்பை பதிவு செய்து இறப்பு சான்றிதழ் வாங்க முடியும். அந்த இறப்பு சான்றிதழை வாங்குறதுக்கு என்னென்ன வகையான ஆவணங்கள்லாம் அவசியமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இறந்த நபருடைய ரேஷன் கார்டு, ஏன்னா 40 வருஷத்துக்கு முன்னால், அதனால் அவர்கிட்ட ஆதார் கார்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அதனால் ரேஷன் கார்டு, இல்லை அவருடைய ஏதாவது ஒரு முகம் காட்டக்கூடிய ஒரு அடையாள அட்டை, இது கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அந்த இறப்பு நடந்த இடத்தையும் அந்த தேதியையும் குறிக்கக்கூடிய வகையில் சுடுகாட்டில் வழங்கக்கூடிய ரசீது, இல்லைன்னா மருத்துவமனையில் வழங்கக்கூடிய டிஸ்சார்ஜ் சம்மரி, இது இருக்கலாம். இது போக ஆர்ஐ விஏஓ இவங்களுடைய ஆய்வு அறிக்கை, இது கம்பல்சரி இருக்கணும். இதையெல்லாம் வச்சு நம்ம வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணி அதன் மூலமாகத்தான் இறந்தவருடைய 40 வருஷத்துக்கு முன்னால் இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ் நம்ம வாங்க முடியும். அது மட்டுமல்ல, கூடுதலாக விண்ணப்பதாரருடைய அடையாளத்தை குறிக்கக்கூடிய ஒரு அடையாள சான்றிதழையும் நம்ம இணைச்சி நாம் வந்து தாக்கல் செஞ்சோம்னா இறப்பு சான்றிதழ் வாங்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.